பெண்ணாடத்தில் பாண்டிச்சேரி மது பாட்டில்களை பதுக்கி விற்ற டிரைவர் கைது. கடலூர் மாவட்டம் பெண்ணாடம் ஏழுமலையான் நகரில் ஒரு வீட்டில் பாண்டிச்சேரி மது பாட்டில்கள் விற்கப்படுவதாக விருதாச்சலம் மதுவிலக்கு போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. தகவலின் பெயரில் மதுவிலக்கு பிரிவு சப் இன்ஸ்பெக்டர் பிரகஸ்பதி தலைமையிலான போலீசார் அந்த வீட்டை சோதனை மேற்கொண்டனர். அப்பொழுது பாரதிதாசன் தெருவை சார்ந்த ராஜேந்திரன் மகன் ரவிக்குமார் என்பவர் தங்கியிருந்த வாடகை வீட்டில் பாண்டிச்சேரியிலிருந்து மது பாட்டில்கள் வாங்கி வந்து பெண்ணாடம் சுற்றுவட்டார பகுதிகளில் விற்பனை செய்து வந்தது தெரியவந்தது. இதையடுத்து அவர் வீட்டில் பதுக்கி வைத்திருந்த 122 மது பாட்டில்கள் மற்றும் 250 ரூபாய் பணத்தையும் பறிமுதல் செய்தனர். இதையடுத்து ரவிக்குமார் மீது வழக்கு பதிந்து கைது செய்தனர்.